திருப்புகழ் வேலும் மயிலும் துணை. கும்பகோணம் திருப்புகழ். ஓம் சரவணபவ. இந்து கதிர் சேரருண பந்தி நடு தூணொளி பட்டின்பரச பாலமுத சுவை மேவு. இந்து கதிர் சேரருண பந்தி நடு தூணொளி பட்டின்பரச பாலமுத சுவை மேவு. என் குணமுற்றோ நடன சந்திர ஒளி பீடகமோற் எந்தை நடி தாடுமணி சபையோடே. என் குணமுற்றோ நடன சந்திர ஒளி பீடகமோற் எந்தை நடி தாடுமணி சபையோடே. எந்தை நடி தாடுமணி சபையோடே. கந்தமிழு தோடுரு சேற் எந்த மன பூவிதழை கண்டு களி தேயமுத கடல் மூழ்கி. கந்தமிழு தோடுரு சேற் எந்த மன பூவிதழை கண்டு களி தேயமுத கடல் மூழ்கி. கந்தமதி தாயிரவே தண்டமதை கோல் புவன கண்டமதை காண என கருள்வாயே. கந்தமதி தாயிரவே தண்டமதை கோல் புவன கண்டமதை காண என கருள்வாயே. அந்த மதை காண என கருள்வாயே. திந்த திமி தீதகுடர் துண்டுமிட டாடுடுடீட் இந்த மென காலமணி தவிலோசை. திந்த திமி தீதகுட துண்டுமிட டாடுடுடீட் இந்த மென காலமணி தவிலோசை. சிந்தை திக தேழு கடற் பொங்கவரி சூர்மகுட சென்று குலை தாடு மணி கதிர்வேலாம். சிந்தை திகை தேழு கடற் பொங்கவரி சூர்மகுட சென்று குலை தாடு மணி கதிர்வேலா. குந்தியரி தாழ்துலப செந்திருவை சேர்கலப கொண்டல் நிற தோன் மகளை தரை மீதே. குந்தியரி தாழ்துலப செந்திருவை சேர்கலப கொண்டல் நிறத்தோன் மகளை தரை மீதே. கும்பிட கை தாளமேடு தம்பொனுறு பாவை புகழ் கும்பகோணத்தாறுமுக பெருமாளே. கும்பிட கை தாளமேடு தம்பொனுறு பாவை புகழ் கும்பகோணத்தாறுமுக பெருமாளே. கும்பகோணத்தாறுமுக பெருமாளே. தும்பி முகை தானை பனை கொம்பதென்ன தாவிமய தொந்தமென பாயுமுலை கனமாத. தும்பி முகத்தானை பனை கொம்பதென்ன தாவிமயர் தொந்தமென பாயுமுலை கனமாத. தும்பி மல்ல சோலை முகீர் கங்கொளிருட்காரி நிற தொங்கல் மயி சாயல் என குழல் மேவி. தும்பி மலர் சோலை முகீர் கங்குளிருட்காரி நிற தொங்கல் மயிர் சாயல் என குழல் மேவி. செம்பனுரு கான மொழி சங்கினொலி காமநகை செங்கையலை போலும் விழி கனையாலே. செம்பொனுரு கான மொழி சங்கினொலி காமநகை செங்கையலை போலும் விழி கனையாலே. சிந்தை தகர்த்தாலுமித சந்திரமுக பாவைய தேர் திந்தி திம் என்னுற்றாடும் அவர் குழல் வேணும். சிந்தை தகர்த்தாலுமித சந்திரமுக பாவையர் தன் தித்தி திமிட்டாடும் அவர் குழல் வேணும். திந்தி திம் என்னுற்றாடும் அவர் குழல் வேணும். தம்பி வர சாதி திரு கொம்பு வர கூடவன சந்தமை சாய் விலகி சிறை போக. தம்பி வர சாதி திரு கொம்பு வர கூடவன சந்தமயிர் சாய் விலகி சிறை போக. சண்டர் முடி தூள்கள் பட சிந்தியற கோர்கள் விழ தங்க நிற தாழ் சிறையை தவிர்மாயோம். சண்டர் முடி தூள்கள் பட சிந்தியற கோர்கள் விழ தங்க நிற தாள் சிறையை தவிர்மாயோம். கொம்பு குறி காலமடு திந்தமென்னுற்றாடி நிறை கொண்டு வளைத்தே மகிழ் சுதனீன. கொம்பு குறி காலமடு திந்தமெனுற்றாடி நிறை கொண்டு வளைத்தே மகிழ் சுதனீன. கொஞ்சு சுக பாவையினை கொங்கை தண்ணீர் தாவி மகிழ் கும்பகோணத்தாறுமுக பெருமாளே. கொஞ்சு சுக பாவையினை கொங்கை தண்ணீர் தாவி மகிழ் கும்பகோணத்தாறுமுக பெருமாளே. கும்பகோணத்தாறுமுக பெருமாளே. ஓம் சரவணபவ.